நண்பர்களே, நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நபி ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்த வாழ்ந்த ஒரு பிரதேசத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அந்த இடத்திலே, அவர்கள் மரணித்த இடத்திலே இங்கே ஒரு பள்ளிவாசல் இப்பொழுது கட்டப்பட்டிருக்கிறது. நபி ஐயூப் பள்ளிவாசல் என்று இந்த பள்ளிவாசல் அழைக்கப்படுகிறது. ஜோர்தான் பலஸ்தீன் எல்லை பகுதியிலே இந்த பள்ளிவாசலும் இந்த வாழ்ந்த இடங்களும் தடயங்களும் இருக்கிறது. ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல் குர்ஆனிலே இரண்டு இடத்திலே அவர்களை பற்றி குறிப்பிடப்படுகிறது. சூரத்துல் அன்பியாவிலும் சூரா சாதிலும் நபி ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். இப்படி நபிமார்களுடைய வரலாற்று தடயங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இங்கே ஐயூப் நபி அவர்கள் அல்லாஹுவினால் மிக சோதனைக்குள்ளாக்கப்பட்ட ஒரு நபியாக இருந்தார். அவர் இந்த பகுதியிலே வாழும் பொழுது மிக ஒரு செல்வந்தராக வாழ்ந்திருக்கிறார். நல்ல குடும்பத்திலே பிறந்த ஒருவராக வாழ்ந்திருக்கிறார். நல்ல ஒரு பலசாலியாக வாழ்ந்திருக்கிறார். நல்ல பிள்ளைகளோடு வாழ்ந்த ஒருவர். அல்லாஹ் அவரை சோதிக்க நினைக்கின்ற பொழுதுதான் அவருடைய பொருளாதாரம் அப்படியே அழிக்கப்படுகிறது. அவருடைய குடும்பத்தில் சில பிள்ளைகள் மரணிக்க வைக்கப்படுகிறார்கள். அதில் எல்லாவற்றிலும் அந்த இரண்டிலும் பொறுமை காத்த ஐயூப் நபி அவர்கள் இது அல்லாஹுவின் ஏற்பாடு என்று பொருந்தி அல்லாஹுவின் அந்த கதிரை பொருந்திக் கொள்கிறார்கள். இப்பொழுதுதான் மூன்றாவது மிகப்பெரிய சோதனைக்கு ஐயூப் நபி அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். ஐயூப் நபி அவர்கள் நான் ஆரம்பத்தில் சொன்னது போல ஒரு மிகப்பெரிய பணக்காரராக அந்த காலத்திலே இருந்திருக்கிறார். இந்த ஏரியாவிலே இப்பொழுது மக்கள் நடமாட்டங்கள் குறைவாக இருந்தாலும் இந்த பகுதிகள் இங்கே பலஸ்தீனத்தில் இருக்கிற ஜெரிகோ பகுதிகள் எல்லாம் நாகரிகம் அடைந்த பிரதேசங்களாக அந்த காலங்களிலே இருந்திருக்கிறது. எனவே இவர் பணச்செழிப்புடன் இருந்திருக்கிறார். நல்ல பணம் கையிலே கொட்டி இருந்திருக்கிறது. அதே போல சுமார் பதிமூன்று பிள்ளை பேர்கள் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறார்கள். பிள்ளை செல்வங்கள் பதிமூணு பேரோடு இருந்திருக்கிறார். அதே போல மிகவும் வசதியாக இருந்த அந்த நேரத்திலே தான் அல்லாஹ் அவர்களுடைய பணம் வசதிகள் அனைத்தையும் பறித்துக் கொள்கிறார். அதுக்கு பிறகு பிள்ளைகள் அனைத்தையுமே எடுத்துக்கொள்கிறார். பணம் எல்லாம் இல்லா போனவுடன் அவர் பொறுமையாக இருந்து அல்லாஹுவோடு அல்லாஹுவின் நியதியை ஏற்றுக்கொள்கிறார். அதற்கு பிறகு பிள்ளைகள் இல்லாமல் போனவுடன் கூட அல்லாஹுவின் நியதியை பொருந்திக் கொள்கிறார். சபர் என்பதற்கு பெயர் போன நபிதான் ஐயூப் நபி அவர்கள். பிறகுதான் அவருடைய உடம்பிலே ஒரு காயம் போல ஏற்பட்டு குஷ்டரோகம் போன்ற ஒரு நோய் ஏற்பட்டு மிகவும் கவலைப்படுகிறார்கள். மக்கள் எல்லாம் அவர்களை விட்டு விரண்டோடுகிறார்கள். இந்த ஊர் மக்கள் எல்லாம் பயந்து அவரிடம் கிட்ட வருவதற்கு கூட பயந்திருந்தார்கள். அந்த நிலைமையிலே அவருடைய மனைவி மட்டும் அவரோடு உறுதுணையாக இருந்து அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்து இந்த ஊரிலிருந்து பலஸ்தீன் பகுதிக்கு சென்று அவர் ஒரு சிறிய ஏரியின் ஓரமாக இருந்து அவர்களை எந்த நாளும் கழுவிக்கொள்ள வேண்டும். இப்படி அவர்களுடைய வாழ்க்கையை மனைவியும் அந்த கணவனும் நடத்தி வருகின்ற வேளையிலே தான் இவர்கள் அல்லாஹ்விடத்திலே இறைஞ்சுகின்ற இந்த குர்ஆன் வசனம் இங்கே இறங்குகிறது.
இந்த குர்ஆன் வசனம் மூலமாக அல்லாஹ் எங்களுக்கு அறிவுறுத்துகிறான் அவர் கேட்ட துவா. அதற்கு பிறகுதான் இவருடைய மனைவியும் மிக பொறுமைசாலி. இரண்டு குடும்பங்களுக்கு அந்த குடும்பத்திலே ஏற்படுகின்ற திடீர் பிரச்சனைகளுக்கு உதாரண புருஷர்களாக இன்று வரைக்கும் மனிதர்களுக்கிடையிலே சோதனைகள் வரும் பொழுது எப்படி அந்த சோதனைகளை கடந்து செல்ல வேண்டும், அதனை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், அந்த சோதனைகளை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், பொறுமை காக்க வேண்டும், அந்த சோதனையிலிருந்து வெற்றி பெறுவது எப்படி என்ற பாடத்தை ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக முழு மனித சமுதாயத்துக்கும் அல்லாஹ் பாடம் கற்கிற இந்த நிலைமையை தான் பார்க்கின்றோம். ஆகவே அந்த மனைவி மிகவும் பொறுமையாக இருந்து இந்த காயங்களை சுத்தப்படுத்தி பலஸ்தீன் ஏரியாவிலே உள்ள அந்த ஏரியிலே இருந்து நீரெடுத்து சுத்தப்படுத்தி தினம் தினம் சுத்தப்படுத்தி கொண்டிருக்கின்ற வேளையிலே இவர்கள் இந்த துஆவை கேட்கிறார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் மீண்டும் அந்த குளத்திலே நீரெடுத்து ஊற்றிக்கொள்ளுமாறு கட்டளையிட அவர்களுடைய காயங்கள் எல்லாம் குணமடைந்து அப்படியே சுகதேகியாக மாறுகிறார். அதற்கு பிறகு அவர் நன்றி செலுத்துகின்ற அந்த வசனத்தையும் அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகின்றார். இப்படி அல்லாஹ் அவருடைய சோதனையிலே வெற்றி பெற்று அந்த சோதனை மூலமாக குணமடைந்தவுடன் அவருக்கு மீண்டும் அவர் இழந்த எல்லா பணங்களும் கொடுக்கப்படுகிறது. பதிமூன்று பிள்ளைகளையும் இழந்தவர் இருபத்தி ஆறு பிள்ளை பேறுகளை பெற்று அவர் மிக சிறப்பான ஒரு குடும்பமாக வாழ்ந்து மரணிக்கிறார். அவருடைய மனைவி பல நபிமார்கள், அவர்களுடைய சகோதரர்கள் நபிமார்களாக இருந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு பெண் மூலமாகத்தான் இப்படிப்பட்ட ஒரு ஆண் அந்த சோதனைகளிலிருந்து நிலைத்து வருவதற்கான ஒரு பாடத்தை இறைவன் கொடுக்கின்றான். இவர்களுடைய இதோ இருக்கிறது கபர், இங்கே இருக்கிறது. இந்த தடயங்கள் விட்டாலும் இந்த இடத்திலே ஏற்கனவே கபர்கள் இருந்து அந்த தடயங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. திரும்பவும் இந்த ஜோர்தான் அரசாங்கம் க அந்த கபர்களை புனர்நிர்மாணம் செய்ய போவதாக அறிவிக்கிறார்கள். இந்த பகுதி தான் அதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் பார்த்த பள்ளிவாசலனுடைய இந்த பகுதி பள்ளிவாசல் இப்பொழுது மூடி இருக்கிறது. ஆகவே இந்த பகுதிகள் ஒளிவு மரங்கள் நிறைந்த, ஜைத்தூன் மரங்கள் நிறைந்த பகுதிகளாக, போஷாக்குள்ள பகுதிகளாக அன்றைய காலத்திலே இருந்திருக்கின்ற பகுதி தான் இது. இனி எங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகளும் சவால்களும் சோதனைகளும் வாழ்விலே வரத்தான் செய்யும். இந்த மண்ணிலிருந்து இந்த ஐயூப் நபி அவர்களுக்கு கொடுத்த சோதனைகளை விட நாங்கள் சோதனைகளை சந்தித்திருக்க மாட்டோம். அல்லது அப்படியான சோதனைகளை சந்திக்கின்ற நேரத்திலே இவர்கள் போன்ற பொறுமையோடு இறைவனிடத்திலே கையேந்த வேண்டும் என்ற அந்த படிப்பினையை இந்த ஐயூப் நபி அவர்கள் வாழ்ந்த இந்த பிரதேசத்திலிருந்து உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டு மீண்டும் ஒரு இது போன்ற நிகழ்ச்சிகளே உங்களை சந்திக்கின்றேன். எனது வீடியோக்களை ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களோடு நான் ஹிஷாம்.